Hello guys, welcome back to our channel. என்னுடைய வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாக நார்த் இந்தியன்ஸ்னாலே நல்லா சாஃப்டாக சப்பாத்தி பண்ணுவாங்க அப்படின்னு நமக்குள்ள ஒரு எண்ணம் இருக்குது. நம்மளுக்கு எப்படி இட்லி தோசை நல்லா வருமோ அதே மாதிரி அந்த மக்களுக்கு சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். ஏன்னா அவங்க அடிக்கடி அதை செய்கிறதுனால. சரி, அவங்க எப்படி அந்த மாதிரி சாஃப்டாக செய்கிறாங்க அப்படிங்கிறத இங்கே வந்து இங்கே மகாராஷ்டிராவில் நாங்கள் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டில் கீழே ஒரு பாபிகிட்ட வந்து நீங்கள் எப்படி செய்வீங்க, நான் அதை வீடியோ எடுக்க வரேன்னு சொல்லி கேட்டிருந்தேன். அவங்களும் வாங்க அப்படி சொல்லியிருந்தாங்க. சரி, அவங்க கிட்ட போய் அவங்க எப்படி செய்கிறாங்கங்கிறத வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா அரிசி டின் வச்சுருப்போம். இந்த மாதிரி ஒரு பெரிய இதில் அரிசி தான் போட்டு வச்சுருப்போம். ஆனால் அவங்க பாருங்கள், நிறைய கோதுமை மாவு தான் போட்டு வச்சுருக்காங்க. மணி இப்போ கரெக்டாக 7:10. இவங்க வீட்டில் இப்படி ஒரு கிளாக் இருந்தது, அது பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்தது. அதனால அதையும் அப்படியே வீடியோவில் கவர் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய பிளேட். இது வந்து எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளேட் தான் இருக்கும். இதில் தான் பார்த்தீங்கன்னா அவங்க சப்பாத்தி தேய்ப்பாங்க. ये क्या है भाभी?
नमक,
नमक,
ये आटा।
आटा। अच्छा, आप रेडीमेड आटा यूज़ कर रहे हो ना? नहीं नहीं, रेडीमेड आशीर्वाद आटा वो पैकेट वाला नहीं है ना इधर?
नहीं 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 नहीं।
नहीं।
अब देखो इसकी रोटी बहुत soft होती है।
ओके। எதுக்கு இந்த மாதிரி பெரிய பிளேட் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, அப்போ தான் சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது நல்லா இழுத்து இழுத்து தேய்க்க முடியும். அப்படின்னா தான் நல்லா சாஃப்டாக வரும் அப்படிங்கிறதுக்காக தான் அதை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாங்க. நான் கேட்டிருந்தேன், நீங்கள் ரெடிமேடாக அந்த பேக்கெட்டில் விற்கலாம் அந்த மாதிரி கோதுமை மாவு யூஸ் பண்ணுவீங்களான்னு. இல்லை, நாங்கள் எப்போவுமே கோதுமையாக வாங்கி அதை வெயிலில் காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி அதை தான் யூஸ் பண்ணுவோம், அப்படின்னா தான் அது சாஃப்டாகவும் வரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. सादा पानी आप यूज़ कर रहे हैं ना?
फिल्टर का।
फिल्टर का पानी नहीं, गर्म पानी नहीं है?
नहीं, गर्म पानी। लेकिन गर्म पानी में भी होते हैं कुछ मतलब soft रोटी।
ओके। நான் எப்போவுமே சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி தான் பிசைவேன். கொஞ்சம் அப்போ சப்பாத்தி சாஃப்டாக வரும் அப்படின்னு நினச்சிட்டு. ஆனால் இவங்க என்ன சொன்னாங்கன்னா, நார்மல் தண்ணி தான் யூஸ் பண்ணணும், சுடு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிங்கன்னா ஹார்டாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
अब जितना मसलेगी ना भाभी, at least it will take 5 to 7 minutes to, हाँ, in 2 to 3 minutes if you do it ना, आपकी रोटी नहीं soft हो जाएगी।
हाँ, 5 to 7 minutes. Okay okay okay. ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 7 நிமிஷம் வரை இந்த மாதிரி மாவு பிசையணும், அப்படின்னா தான் வந்து சப்பாத்தி சாஃப்டாக வரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. 2 நிமிஷம் மட்டும் நீங்கள் பிசைஞ்சிங்க அப்படின்னா அந்த அளவுக்கு நீங்கள் நினச்ச மாதிரி சாஃப்டாக இருக்காது. நாங்கள் எப்போவுமே ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 7 நிமிஷம் வரை இந்த மாதிரி லைட் லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து பிசைவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ऑयल भी नहीं डालेगा ना?
ऑयल डालेंगे तो चपाती काली हो जाती है।
हाँ हाँ, बिल्कुल ऑयल नहीं। हाँ
इसमें खाली ऊपर लगाते समय।
ओके, नहीं इसमें मिक्स करके टाइम।
नहीं नहीं नहीं, पूरी रोटी काली हो जाती है फिर।
हाँ हाँ हाँ, ओके। हमारा साइड थोड़ा तेल भी डालेंगे हम।
नहीं, अब देखो, अब मेरी रोटी आप खा लो।
हाँ ओके। सबका घर में वो ऐसा प्लेट, बड़ा प्लेट है ना?
हाँ, होता है।
हाँ ओके।
कुछ कुछ लोग बहुत छोटे प्लेट में करते हैं, लेकिन उसमें थोड़े 2-3 रोटी है तो it is comfortable, but हमारा हाथ बैठना चाहिए ना उसमें।
ओके ओके, हाँ।
गांव में तो दो हाथ से।
दो हाथ से, हाँ हाँ। आपका एक महीना को कितना केजी आटा चाहिए?
At least 5 kgs.
5 KG. आप 3 मेंबर्स को?
3 मेंबर्स को 5 kgs.
Okay okay.
And how to understand that your dough is done? आपके हाथ को कुछ नहीं होना चाहिए, मतलब पूरा plain and your plate should be plain, means your dough is ready.
Okay okay. हाँ okay okay. हाँ हाँ Ready. हाँ हाँ अच्छा।
हाथ को लगता है तो then your dough is not ready.
Okay okay.
ऐसा पूरा प्लेट क्लीन होना चाहिए। एंड मेन मतलब ना वीट में गैस होता है, तो आप जितना उसे ज़्यादा मसलोगे उतना आपका वो गैस निकल जाएगा और हल्की फुल्की रोटी हो जाएगी।
ओके ओके. हाँ ओके Okay okay okay. हाँ हाँ। நம்ம ஊர் சைடு எல்லாருமே சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது வெந்நீ இல்லைன்னா எண்ணெய் கண்டிப்பாக ஊற்றுவோம் நம்ம வந்து. ஆனால் இவங்கெல்லாம் பாருங்கள், எண்ணெயோ இல்லை வெந்நி தண்ணியோ எதுவுமே ஊற்றாமல் ஃபுல்லாக வெறும் தண்ணி, பச்சை தண்ணி ஊற்றியே எவ்வளோ அழகாக மாவு பிசைஞ்சிட்டாங்கன்னு பாருங்கள். अच्छा है। <laughs> हाथ में कुछ नहीं है ना?
नहीं, 1 minute again, 2 more minutes.
Okay
It takes 7 minutes तो लगता है भाभी, if you want a proper roti.
okay okay. 7 minutes ना?
Means at least शाम तक at least it should remain soft, no?
Okay okay. हाँ मैं कैसा करती ना, ओनली 2 मिनट। <laughs> அவ்வளோதாங்க. அவங்க இப்படி தான் இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி ஃபுல்லாக மாவு ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. 7 மினிட்ஸ் வரை கண்டிப்பாக நம்மளுக்கு மாவு பிசையணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது ரெடி பண்ணதுக்கப்புறம் ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. 15 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் செய்ய ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா, மாவு வந்து நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு அப்புறம் யூஸ் பண்ணுங்க, அப்படின்னா தான் சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும் அப்படின்னாங்க. நம்ம என்ன தான் கிரைண்ட் பண்ணி, அதாவது ஃபைனாக நம்ம கிரைண்ட் பண்ணாலும் சின்ன சின்னதாக திப்பிகள் இருக்கும். அதனால் நீங்கள் எப்போவுமே சப்பாத்தியை வந்து செய்கிறதுக்கு முன்னாடி ஃபில்டர் பண்ணிவிட்டு அப்புறம் யூஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
देखो भाभी soft,
कितना soft है ना। <laughs> भाभी ये क्यों टॉवल यूज कर रहा?
ये आगे नहीं जाना चाहिए,
ओके ओके ओके, इसलिए <laughs>
सपोर्ट
सपोर्ट के लिए। हाँ। நமக்குலாம் இவ்வளோ பொறுமை இருக்குமான்னு தெரியல. ஏன்னா பிசைஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க ரொம்ப நேரத்துக்கு. அதனால தான் அவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். தேல்னா
ऑयल मेन मतलब to consume your gas.
Okay.
ओ क्या, जाओ सो जाओ बेड पे।
நீ சோஃபால படுத்துக்கோ போ.
मैं पहले लो फ्लेम पे रखती हूँ, फिर और एक प्रोसेस है।
ओके. Okay.
This is your third process.
Okay okay, fold करके बनाएगा ना?
मीन्स उसमें लेयर्स आएगा।
ओके ओके, लेयर्स आएगा ना?
बिस्किट।
நெக்ஸ்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம பால் மாதிரி வச்சிருக்கிற அந்த சப்பாத்தி மாவை லைட்டாக இந்த மாதிரி விரிச்சிட்டு கையில் லைட்டாக எண்ணெய் தடவி இந்த மாதிரி அந்த மாவில் தடவுறாங்க. ஒரு சைடு மட்டும் மாவில் டிப் பண்ணி இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணுறாங்க. அடுத்தது இன்னொரு ஒரு சைடு மட்டும் மாவு டிப் பண்ணி இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க. இப்படி தான் எல்லாத்தையுமே ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் செய்ய ஸ்டார்ட் பண்ணுறாங்க. वो परफेक्ट राउंड शेप भी <laughs> मेरे को राउंड शेप भी आती नहीं है। <laughs> वो शेपलेस चपाती है मेरा चपाती।
ठीक है ना, आपको आप हमें डोसा इतना नहीं अच्छा।
हाँ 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 हाँ, वही है। बड़ा चपाती भी अब बना रहे हैं। <laughs> हमको इतना बड़ा भी नहीं आती है। இவ்வளோ தூரம் நிறைய ப்ராசஸ் பண்ணி தான் ஃபைனலாக தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தேய்க்க ஆரம்பிக்கிறாங்க. தேய்க்கிறதும் பார்த்தீங்கன்னா நம்ம கையில் வச்சு இப்படி உருட்டுறோம் இல்லையா, அந்த கட்டை பார்த்தீங்கன்னா சுத்தமாக இவங்களுக்கு வெயிட்டே இல்லை. அப்படியே நம்ம தூக்கணும் அப்படின்னா வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்குது, அப்படியே ரொம்ப காத்தாக தான் இருக்குது. நான் யூஸ் பண்ணுற கட்டை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட்டாக தெரியும், இவங்க இது சுத்தமாக வெயிட்டாக தெரியல. ஐ மீன் நம்ம வந்து ரொம்ப ப்ரெஷர் பண்ணி அந்த சப்பாத்தி அதை வந்து தேய்க்கலை, சும்மா லைட்டாக தான் அப்படி மேல் டாப்பில் வச்சு ரவுறாங்க. அப்படியே சப்பாத்தி வந்து ரவுண்ட் ஷேப்பாக வந்துடுது, நல்லா பெருசாக வந்துடுது. நான் கொஞ்சம் ப்ரெஷர் போட்டு போட்டு நான் தேய்ப்பேன், அதனால என்னமோ தெரியல இவங்க ரொம்ப ப்ரெஷர்லாம் சும்மா போடல, அப்படியே சும்மா லைட்டாப்பில் மேலே வச்சு அப்படியே தேய்க்கிறாங்க. சும்மா தான் அப்படியே லைட் லைட்டாக தேய்க்கிறாங்க, அப்படி நல்லா பெருசாக வந்துடுது.
ऐसा करने से soft रहती है रोटी।
Okay okay.
So when you fold the roti, it should be equal from all the sides.
Okay okay okay. आप मैरिज का पहले वो चपाती बनाना ही आती?
नहीं, नहीं आता था, कुछ नहीं आता था।
ओके।
शादी के बाद भी मेरी बहुत ऐसे कड़क कड़क चपाती होती थी, लेकिन आदत होते होते हो गया।
हाँ हाँ।
चपाती के ऊपर ऐसा थोड़ा चाहिए, मतलब समझ में आता है कि अब चपाती is being cook, पूरा वाइट नहीं होना चाहिए, नहीं तो Brown is important.
हाँ हाँ। ओके ओके। वो थोड़ा थोड़ा ब्राउन भी। Okay. हाँ हाँ, इतना லைட் है। அவ்வளோதாங்க, இப்படி தான் அவங்க சப்பாத்தி செய்கிறாங்க. நம்ம ஊர் மக்களுமே நல்லாவே சாஃப்டாக சப்பாத்தி செய்வாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் இவங்க செய்கிறது சம்திங் ஸ்பெஷலாக இருக்கும். அந்த ஸ்பெஷல் என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் உங்க கூட ஷேர் பண்ணேன். உங்களுக்கு வீடியோ வந்து ஃபுல்லாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பொறுமை தான் தேவை நம்ம வந்து ஃபுல்லாக உட்காந்து தேய்ச்சிட்டு இருக்கிறதுக்கு. மற்றபடி நமக்குமே நல்லா சாஃப்டாக தான் வரும். நம்மளே மாதிரி தான் இவங்களும் சப்பாத்திக்கு கிரேவி எல்லாமே வச்சு சாப்பிடுவாங்க. இல்லை எதுவுமே பண்ணணும் அப்படி தோணலை அப்படின்னா சிம்பிளாக இந்த மாதிரி கூட்டு மாதிரியும் வச்சும் சாப்பிடுவாங்க. இது வந்து கேப்சிகம், அது கூட பார்த்திங்கன்னா கடலை மாவும் போட்டு இந்த மாதிரி சப்ஜி பண்ணியிருந்தாங்க. இதுவுமே டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பேசன் அப்படின்னா கடலை மாவு அப்படின்னு அர்த்தம்.
Hello,
Okay, thank you Bobby.
welcome.
Okay guys, இப்படி தான் ஹிந்தி பேசுகிற மக்கள் எல்லாருமே நல்லா சூப்பராக சப்பாத்தி செய்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஹிந்தி மொழியில தான் நான் அவங்க கூட பேசினேன். அதில் நிறைய மிஸ்டேக் கூட இருக்கலாம். ஹிந்தி ரொம்ப நல்லா தெரிஞ்சவங்க யாரும் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye, take care.